I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டீம்ஸோட ஸ்ட்ராங் பிளேயிங் லெவனை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கான டீம் என்னன்னா, ஈசாலா கப் நமதே ஈசாலா கப் நமதேன்னு வருஷம் வருஷம் இதை தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கலாய்க்கிற அளவுக்கு இருக்கிற நம்ம RCB royalchallengersbangalore. என்னங்க கப்பு, என்னங்க கப்பு பெருசு ஃபேன்ஸுங்க. நாங்கள் வந்து எப்பவுமே டீமுக்காக நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, கப்பு ஜெயிக்கலைன்னா பரவாயில்ல, இத்தனை பேர்த்தோட ஹார்ட்டை ஜெயிச்சிருக்காங்க பாருங்கள் rcb அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் உண்மையாலுமே நம்ம வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும். rcb க்கு இருக்கிற ஃபேன் ஃபாலோவர்ஸ் ஐபிஎல்ல வேறு எந்த டீமுக்குமே இல்லை. ஏன் csk மும்பை கூட rcb யை விட ஃபேன்ஸ் வந்து ஈக்குவலாக தான் இருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அந்தளவுக்கு rcbfans, rcbians அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட டீம் எப்படி வந்து மேட்சில் தான் நல்லா விளையாடலன்னா பரவாயில்ல, ஏலத்துலையாவது நல்லா பண்ணுவீங்கன்னு பார்த்தோமே, நல்லா இருந்த டீமை நாசம் பண்ணிட்டீங்களேன்னு சொல்கிற அளவுக்கு ஏலத்தில் இருந்த நல்ல ரெண்டு பவுலர்ஸை விட்டுட்டு ஒரு ரெண்டு பவுலர்ஸை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதை தான் ஏங்க ஒரு நல்ல பவுலர் இருக்கும்போது அதுக்கெல்லாம் ஏலத்துக்கு போகாமல் இப்படி இந்த பவுலருக்கு இவ்வளோ கோடி கொடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களேன்னு சொல்லி எல்லோரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட டீமோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது? நம்மளே பிளேயிங் லெவனை செலக்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, அந்த டீமோட கேப்டனும் கோச்சும் எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்கன்னு தெரில. அந்த பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்டு வழக்கம் போல் நாலு ஃபாரின் பிளேயர்ஸ் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட captain Faf du Plessis and Glenn Maxwell already இருக்கார். அது கூட ட்ரேட் பண்ண கேமரோன் கிரீன், அவரோட ஆஸ்திரேலியன் பவுலிங் பேட்டிங் பண்ணுற ஆல்ரவுண்டர். அது கூட அல்சாரி ஜோசப். ஏங்க ஜோஸ் ஹேசல் விட்டுருந்தார், அவரை வெளியே விட்டுட்டு இவரை எடுத்திருக்கீங்களேன்னு சொல்லி எல்லாரும் ஒரு சைடில் வந்து ட்ரோல் பண்ணி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய நாலு ஃபாரின் பிளேயர்ஸ். அண்ட் வழக்கம் போல் ஓப்பனிங்கில் Faf du Plessis and Virat Kohli. Faf du Plessis நல்ல ஃபார்மில் இருக்கிறாரு. South Africa T twenty league எப்படி பண்ணுறாருன்னு பார்த்துட்டு ஐபிஎல் நல்லா பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். நல்லா பண்ணக்கூடிய பிளேயர் தான், நிறையா பண்ணியிருக்காரு. அது கூட நம்ம கோலி தொடர்ந்து ஃபார்மில் இருக்கார். வேர்ல்டு கப்பை தொடர்ந்து வேர்ல்டு டி டுவெண்ட்டி கப் வேறு வருது. அண்டு டி டுவெண்ட்டிக்கு ரொம்ப முக்கியமான பிளேயர் கோலி, சொல்லவே வேணாம். கண்டிப்பாக நம்ம கிங் கோலி சூப்பராக பண்ணுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். அண்ட் ஒன் டவுனில் ரஜத் பட்டிதார். ரஜத் பட்டிதார் வந்து நல்லா பண்ணார். ஒரு மேட்ச்சில் கூட ஹண்ட்ரட்லாம் அடிச்சிருக்காரு rcb லேருந்து. ஸோ அதனால் அவருக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்பலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் மிடில் ஆர்டரில் ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க, Cameron Green and Glenn Maxwell. ரெண்டு பேருமே அதிரடியாக ஆடக்கூடியவர்கள். அண்ட் கேமரோன் கிரீன் நல்லா பண்ணுவார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் rcb க்கு எப்படி பண்ணுறாரு அப்படின்ட்டு. அண்ட் கிளென் மேக்ஸ்வெல் சட்டு புட்டு வந்து முப்பது பால் பிடிச்சி அறுபது எழுபது ரன் அடிக்கக்கூடிய எபிலிட்டி இருக்குது. அண்ட் எல்லா மேட்சும் பண்ணுவாரா? கன்சிஸ்டன்சி தாங்க அவர்கிட்ட கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அண்ட் இந்த வாட்டி எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதை தொடர்ந்து நம்ம தினேஷ் கார்த்திக் ஒரு ஃபினிஷர் ரோல் பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் rcb யில் இன்னும் நல்லா பண்ணணும் இந்த வருஷம். கண்டிப்பாக அவர் வந்து ஃபார்முக்கு வர்றாரா, rcb க்காக நல்லா பண்ணுறாரா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தினேஷ் கார்த்திக் நல்லா பண்ணுங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து சுயஷ் பிரபுதேசாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவாவை சேர்ந்த ஒரு இளம் வாலிபன் இருக்கார். இவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா இல்லை வேறு யாராவது பிளேயர்ஸ் எடுத்துகிட்டு வந்து ஆடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அண்ட் அதுக்கப்புறமா தான் பவுலிங் ஒரு ஸ்பின்னர் இருக்கார் கரண் சர்மா. கரண் சர்மா வந்துட்டு போன டீம்ஸ் எல்லாம் ஐபிஎல் கப்பு வாங்கியிருக்கு. ஈசாலா கப் நம்மதேங்கிற ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துகிட்டு ஆர்சிபிக்கு கப்பை வாங்கி தர்றாரா, இவரோட லக்கு வந்து அந்த இது வந்து உதவுதா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இவரை நிறைய டீம் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க, எடுத்து பெஞ்சில் குறை வைப்பாங்க, பார்த்தா வெளியே நின்று கை தட்டிகிட்டு இருப்பார், அந்த டீம் கப்பு வாங்கிட்டு வந்துடும். அந்த மாதிரி பண்ணுறாங்களா இல்லை வந்து ஆடி ஜெயிச்சு வாங்கி கொடுக்குறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸில் ஒன்று வந்து நம்ம முகமது சிராஜ் சொல்லியே ஆகணும். ஆர்சிபியில் அடி வாங்கி ட்ரோல் பண்ணி மீம் போட்டு கடைசியில் ஆர்சிபியில் இருந்து இந்தியன் டீம்லேயே தவிர்க்க முடியாத ஒரு பவுலராக இருக்கார் முகமது சிராஜ். அதே மாதிரி அல்சாரி ஜோசப் குஜராத்தில் இருந்து நல்லா பண்ணார். இப்போ வந்துட்டு இவரை எடுத்ததுக்கு ஜோஸ் ஹேசல்வுட்டே பரவாயில்ல, இவரை ஏங்க எவ்வளோ கோடி கொடுத்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் கலாய்ச்சா கூட ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் தான் அல்சாரி ஜோசப். எப்படி பண்ணுறாரு ஆர்சிபியில் அதுதான் ரொம்ப முக்கியம், அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் எடுத்த பவுலர் தாங்க சொல்லி ஆகணும், யஷ் தயால் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆறு பாலில் இருபத்தெட்டுன்னு அடிக்க மாட்டாங்கன்னு ஏன் ஆப்போனன்ட் டீமே நினச்சிருப்பாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் குஜராத்தில் இருந்தார். பவுலிங் போடும்போது நம்ம ரிங்கு சிங், யஷ் தயால் மூலம்தான் ரிங்கு சிங் உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சார். அஞ்சு பாலில் அஞ்சு சிக்ஸ் கொடுத்து அழகாக அவரை ஒரு சூப்பர்மேன் ஆக்கி விட்டது யஷ் தயாலோட பெரு கிட்ட தான் அந்த பெருமை போய் சேரணும். ஸோ அப்படிப்பட்ட யஷ் தயால் வந்து ஆர்சிபிக்கு வந்தது rcbfans-க்கு சந்தோஷமோ இல்லையோ, மற்ற டீம்ஸோட ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏங்க இதுக்கு ஹர்ஷல் பட்டேலே பரவாயில்லைங்க, முப்பத்தேழு ரன் கொடுத்தாரு ஜடேஜா கூட, ஏன் என்ன தப்பு இப்போ அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. பாப்போம் யஷ் தயால் ஒரு கம்பேக் கொடுங்க இந்த ஐபிஎல்ல நல்லா பண்ணி எப்படியாவது இந்தியன் டீமில் வந்து நீங்கள் விளையாடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் வந்து ப்ரே பண்ணிக்கிறோம் உங்களுக்காக, சரியா? ஸோ இதாங்க டீம், இதான் பிளேயிங் லெவன். ஸோ இதை தாண்டி இம்பேக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூல் வந்து ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் இம்பேக்ட் ஆப்போனன்ட் டீமுக்கு தான் கிடச்சிருக்குது. ஆர்சிபிக்கே இம்பேக்ட் அப்படிங்கிற வகையில் யார் எந்த பிளேயர் ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் நீங்கள் யாராவது அப்படி இம்பேக்ட் பிளேயர் இருந்து ஆர்சிபிக்காக இம்பேக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த பிளேயிங் லெவனை விட வேறு ஒரு சூப்பர் பிளேயிங் லெவன் ஆர்சிபிக்கு இது செட் ஆகும் இந்த வருஷம் பாருங்கள். நீங்கள் வேணாம் rcb தான் கப்பு வாங்கும், ஈசாலா கப் நமதே அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி தூர போட்டுட்டு கப்பு எங்களுது தான் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி காட்டுவாங்க அப்படின்னு நினச்சா அதை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு இதே மாதிரி csk மும்பை மற்ற டீம்ஸோட playing eleven and I P L update மட்டும் இல்லாமல் cricket அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம குப்பத்தொட்டி எஃப்எம்மை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. பாய் பாய்.